Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய அருமையான ஒரு கிச்சடி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துறப்போ இதில் நம்ம இப்போது கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கேஷ்யூ நட் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா வறுந்து வந்த பிறகு இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு விரல் சைஸ் இஞ்சிங்க. இது தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ரெண்டு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் காய் சேர்க்க போகிறோம். நான் ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். பத்து பீன்ஸ் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுங்க. இப்போ இதெல்லாம் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா அரை தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை நல்லா காய்களோட நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரவை நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும். ரவை நல்லா வெந்து வர்றதுக்கு அது நல்லா கரெக்டான அளவுங்க. மூணு கப்பு அளவு இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலரி கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இதை லைட்டாக பரட்டி கொடுங்க. இதை அப்படி நல்லா பரட்டி கொடுங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவேல நல்லா ரவை வெந்து வந்துருச்சு.
இப்போ இதில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கலரி கொடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரவை கிச்சடி ரெடி பண்ணியாச்சு. கல்யாணத்தில் செய்யக்கூடிய அந்த ரவை கிச்சடி நம்ம வீட்லேயே ஈஸியான முறையில் செய்தாச்சுங்க. இதை தேங்காய் சட்னியோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த டேஸ்ட்டுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் இதே அளவுகளோட. உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி வேணும்னா இதை அப்படியே ரெண்டு பங்காக மாற்றிக்கோங்க. இந்த சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான இந்த ரவை கிச்சடியவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.